ஒன்டாரியோவில் வசிக்கும் மக்களுக்கு, குறிப்பாக பியர் பிரியர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி வெளியாகியுள்ளது. மாகாணத்தின் பியர் சில்லறை வர்த்தகத்தில் பல தசாப்தங்களாக ஆதிக்கம் செலுத்தி வந்த த பியர் ஸ்டோர் நிறுவனம் தனது செயல்பாடுகளை மேலும் குறைத்துக் கொள்வதாக அறிவித்துள்ளது. மாறிவரும் சந்தை போட்டி மற்றும் அரசாங்கத்தின் புதிய கொள்கைகள் காரணமாக மாகாணம் முழுவதும் மேலும் 10 கடைகளை நிரந்தரமாக மூடவிருப்பதாக அந்த நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின்படி ஒன்டாரியோவின் முக்கிய நகரங்களான டொராண்டோ, ஒட்டாவா மற்றும் கைத்தொழில் நகரமான ஹாமில்டன் உட்பட பல நகரங்களில் உள்ள 10 குறிப்பிட்ட த பியர் ஸ்டோர் கிளைகள் மூடப்பட உள்ளன. இந்த மூடல் நடவடிக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 14ஆம் திகதி அன்றைய நாள் முடிவோடு நடைமுறைக்கு வரும் என திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திடீர் அறிவிப்பு அந்த பகுதிகளில் உள்ள வாடிக்கையாளர்கள் மத்தியில் ஒருவித குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கடைகளை மூடும் கடினமான முடிவு ஏன் எடுக்கப்பட்டது என்பது குறித்து நிறுவனத்தின் சில்லறை விற்பனை பிரிவின் துணைத் தலைவர் ஒசி அகமட் விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது, சந்தையில் ஏற்பட்டுள்ள ஆற்றல் மிக்க மாற்றங்கள் காரணமாகவே இந்த முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று கூறியுள்ளார். இந்த சந்தை மாற்றங்கள் என்பது கடந்த ஆண்டு ஒன்டாரியோ அரசாங்கம் அறிமுகப்படுத்திய ஒரு புதிய கொள்கையின் நேரடி விளைவாகும். இந்த கொள்கையின்படி பியர், வைன், சைடர் மற்றும் உடனடியாக அருந்தக்கூடிய கலவை பானங்கள், அதாவது ரெடி டு ட்ரிங்க் காக்டைல்ஸ் போன்றவற்றை மளிகை கடைகளில், அதாவது குரோசரி ஸ்டோர்ஸில் மற்றும் கன்வீனியன்ஸ் கடைகளிலும் விற்க அனுமதிக்கப்பட்டது. இதனால் வரை இந்த பியர் ஸ்டோர் அனுபவித்து வந்த ஏகபோக வர்த்தகத்தில் இது ஒரு பெரிய சரிவை ஏற்படுத்தியது. புதிய போட்டியாளர்களின் வருகையால் த பியர் ஸ்டோர் நிறுவனத்தின் விற்பனை குறைந்து பல கடைகளை தொடர்ந்து நடத்துவது சாத்தியமற்றதாகிவிட்டது. இது முதல் முறை அல்ல. இந்த கொள்கை அறிமுகமானதிலிருந்து ஏற்கனவே பல டசன் கடைகள் மூடப்பட்டுவிட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாற்றங்களால் த பியர் ஸ்டோர் நிறுவனம் மற்றும் அதன் ஊழியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை முன்கூட்டியே உணர்ந்த ஒன்டாரியோ அரசாங்கம் ஒரு ஆதரவு திட்டத்தை அறிவித்துள்ளது. இதன்படி அரசாங்கம் மற்றும் த பியர் ஸ்டோர் நிறுவனத்துக்கு இடையே ஒரு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் நிறுவனம் ஒரு நிலையான மற்றும் ஒழுங்கான மாற்றத்தை மேற்கொள்ளவும், முடிந்தவரை பணியாளர்களை பாதுகாக்கவும் மற்றும் ஒன்டாரியோவின் முக்கிய அங்கமாக விளங்கும் போத்தல் திரும்ப பெறும் மற்றும் மீள் சுழற்சி முறையை தொடர்ந்து செயல்படுத்தவும் உதவுவதற்காக $225 மில்லியன் வரை நிதியுதவி வழங்கப்படும். இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நிபந்தனைகளில் ஒன்று என்னவென்றால், இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை மாகாணம் முழுவதும் குறைந்தபட்சம் 300 த பியர் ஸ்டோர் கடைகளையாவது தொடர்ந்து திறந்து வைத்திருக்க வேண்டும் என்பதாகும். இது திடீரென அனைத்து கடைகளும் மூடப்பட்டுவிடும் என்ற அச்சத்தை போக்கி வாடிக்கையாளர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை சேவை தொடரும் என்ற ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறது. வாடிக்கையாளர்கள் மத்தியில் எழும் முக்கிய கேள்வி என்னவென்றால், காலி பியர் கொள்கலன்களை எங்கே திருப்பிக் கொடுப்பது என்பதுதான். த பியர் ஸ்டோர் நிறுவனம் இதற்கு தெளிவான ஒரு பதிலை அளித்துள்ளது. அதன்படி வாடிக்கையாளர்கள் தங்கள் காலி போத்தல்கள் மற்றும் கேன்களை தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் த பியர் ஸ்டோர் கடைகளிலோ அல்லது அவர்களுக்கு அருகிலுள்ள அங்கீகரிக்கப்பட்ட திரும்ப பெறும் முகவர்களிடமோ வழக்கம் போல் கொடுத்து தங்கள் வைப்பு தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அடுத்த ஆண்டு முதல் வரவிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் மதுபானம் விற்கும் அனைத்து மளிகை கடைகளும் காலி கேன்கள் மற்றும் போத்தல்களை வாடிக்கையாளர்களிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது சட்டப்பூர்வமாக கட்டாயமாக்கப்படும். இது வாடிக்கையாளர்களுக்கு காலி போத்தல்களை திருப்பிக் கொடுக்க மேலும் பல புதிய இடங்களை உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் ஒன்டாரியோவின் பியர் சந்தை ஒரு புதிய கட்டத்தை நோக்கி நகர்கிறது. தி பியர் ஸ்டோர் நிறுவனத்தின் கடைகள் குறைந்தாலும் அரசாங்கத்தின் ஆதரவுடனும் புதிய விதிகளுடனும் இந்த மாற்றம் சீராக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் தி பியர் ஸ்டோர் நிறுவனம் போல இன்னும் ஒரு சில நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த நிறுவனங்களும் தங்களுடைய கடைகளையும் மூடுவோமா என்று ஆலோசனை செய்து வருவதாகவும் ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.